உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜென்ரலாக வந்து வடக்கிலே வந்து காலி இடம் அதிகமாகவும் தெற்கு வந்து கம்மியாக இருக்குதுன்னா வந்து அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு செல்வ வளம் வந்து அதிகமாக இருக்கும். டெபாசிட் வந்து பேங்க் டெபாசிட் அதிகமாக போகும். அப்புறம் நகை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும்.
அந்த வீட்டுல வாஸ்து குறைபாடு என்னவாக இருக்கும், அதை எப்படி சரி பண்ணணும்?
சரியில்லை அப்படின்னும் போது வடமேற்கு தென்கிழக்கு மொத்தம் சரி பண்ணாவே அந்த வீட்டோட ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவரோட ரிலேஷன்ஷிப் ஃபஸ்ட்டு சரியாயிடும்.
அவருக்கு வந்து திருமணத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளை வாஸ்து மூலியமா சரி பண்ண முடியுமா?
சரி இருந்து நூறு சதவீதம் சரி பண்ணலாம். ஸோ வடகிழக்கு சரி பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா திருமணம் வந்து ச நடக்கும்.
ஸோ இந்த ஒரு வீட்டு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா சகல சௌக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் அந்த வீட்டுல இருக்கும் அப்படின்னா எந்த வாஸ்து?
ஆமாம், முதல் செல்வம்னு சொல்லினா வடக்கு தான். வருமானத்துக்கான திசையே வடக்கு தான். வடக்கு தெற்கு சரியாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் வந்து தானாக வந்து வருமானம் வர ஆரம்பிச்சிடும் முதல்ல.
இந்த வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட கடனும் எவ்வளோ கடனும் அது எல்லாமே அடைஞ்சிரும் அப்படின்னா என்ன வாஸ்து?
ஸோ அதுக்கான மெயின் திசையை வந்து கிழக்கு மேற்கு தான். ஸோ இங்கே வந்து கடனுக்கு அடையணும் அப்படின்னா கிழக்கு மேற்கு உச்சமாக இருக்கணும், வடக்கு தெற்கு உச்சமாக இருந்தால் சரியாயிடும். இந்த வீட்டில் இருக்கவங்க இந்த பிரச்சனையில் தான் இருப்பாங்க, இந்த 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 கடனில் தான் இருப்பாங்க, இந்த நோய் இருக்கும், இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இல்லை கல்யாணம் ஆகியிருந்தால் குழந்தை இல்லாமல் இருக்கான்றதை வெளியே இருந்து நம்ம பார்த்து சொல்லிடலாம்.
ம் ம் Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்பியல் வாஸ்து நிபுணர் ETHIRAJ அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாஸ்து ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்
ஸோ அந்த வகையில் வந்து வாஸ்துக்கு வந்து சில பிரச்சனைகளுக்கும் வாஸ்து முக்கியமாக காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்
பொதுவாக எல்லாருமே நம்ம க பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது வந்து பதினாறும் பெற்று பெருவாழ்க வாழ்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
பரவாயில்ல. ஆமாம் ஆமாம்
ஸோ ஆனால் அந்த ஒரு விஷயம் ஒரு வீட்டில் குடி இருக்கிறவங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி கிடைக்கிறதுக்கு ஒரு சரியான வாஸ்துனா என்ன சார்?
சரியான வாஸ்துன்னா வந்து ஜென்ரலாக வந்து வடக்கிலே வந்து காலி இடம் அதிகமாகவும் தெற்கு வந்து கம்மியாக இருக்குதுன்னா வந்து அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு செல்வ வளம் வந்து அதிகமாக இருக்கும். டெபாசிட் வந்து பேங்க் டெபாசிட் அதிகமாக போகும். அப்புறம் நகை வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும்.
ம்
அந்த இது அது வந்து தெற்கோட கம்பேரிசன் தான் வரும். தெற்கு வந்து உயரமாக இருக்கும்.
ம்
இது வரும்போது ரெண்டுமே உச்சமாகும்போது அந்த வீட்டு ஃபேமிலியில் அந்த அந்த மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஃபேமிலியாக இருக்கும், புகழ்பெற்ற ஃபேமிலியாக இருப்பாங்க.
ம் ஓகே.
ஸோ அது ஒன்று. புகழ்ன்றது இங்கே வந்து மெயினாக வரும்.
ம்.
அடுத்து வ கிழக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இல்லை வந்து உத்தியோகத்துக்கு போகிறாங்க, இல்லை வந்து வேறு ஓனாக ஒரு கடை வச்சு பண்ணுறாங்கன்னும் போது கிழக்கு மேற்கு அந்த கம்பேரிசனில் வரும்போது பார்த்திங்கன்னா கிழக்கு பள்ளமாகவும் மேற்கு வந்து உயரமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது கிடச்சிரும்.
ம்.
ஸோ இது ரெண்டு தான் நமக்கு சொத்தும் வேலையை வந்து வேலை வந்துடுச்சுன்னா சொத்து தானாக வந்துட போகுது.
ஓகே. ம்.
இது ரெண்டுமே இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடகிழக்குடைய பலன் பார்த்திங்கன்னா இன்கமிங் ஏரியாவே அதுதான். அது என்ன பண்ணுன்னா வம்சத்தை வந்து வளர்க்கும்.
ஓகே.
வம்சம் வளர்க்குறதுன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வாஸ்துப்படி வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க.
ம்.
பிறக்கும்போதே இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் அவங்ககிட்ட எந்த ஜாதகக்கிட்ட போ போனீங்கன்னா கூட பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்க எல்லா கிரகமும் பார்த்திங்கன்னா உச்சமாக இருக்கும்.
ம்.
அது வந்து அந்த தானாக அந்த அமைஞ்சிரும், அந்த இடத்துல வந்து வந்துடும்.
ஓகே.
அது கம்பேரிசன் பார்த்திங்கன்னா வடமேற்கோட வச்சுட்ருக்கு, வடகிழக்கு வடமேற்கோட. அது வந்து நம்மளோட பிஸ்னஸோட வால்யூம் லெவலை வந்து காட்டும், எவ்வளோ பிஸ்னஸ் பண்ண போகிறாங்கன்றது காமிக்கும்.
ம்.
அது வடமேற்கோட கம்பேரிசனில் வரும். ஸோ வடமேற்குக்கு என்ன ஒரு பெரிய தனி பலன் இருக்குன்னா வந்து முதல்ல வந்து ஆரோக்கியத்தை வச்சுட்ருக்கு. ஏன்னா நம்முடைய பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை ஆர்கன்ஸை வந்து மூவ் மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது.
ஓகே. ம்.
ஒரு கண்ணு கண்ணை அசைக்கிறதாகட்டும் சரி, பாடியில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டமாகட்டும், முட்டியில் ஜாயின்ட்ஸ் ஆகட்டும், எல்லாமே மூமெண்ட்டுக்கான ஏரியா வந்து வடமேற்கு தான்.
ம். ம்.
ஸோ அதை வந்து கம்பேரிசன் பார்த்திங்கன்னா அதனுடைய கம்பேரிசன் வந்து தென்கிழக்கோட இருக்குது. தென்கிழக்கும் நல்லா இருக்கும்போது ரெண்டுமே இந்த ரெண்டு திசை உச்சமாகும்போது ஆரோக்கியம் ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும்.
ஓகே.
டிரான்சாக்ஷன் வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஒரு இது, ஒரு ஒருத்தர் பத்து கோடி ரூபாய் கொடுத்து ஒரு பேங்க்கில் வந்து வாங்கிட்டாரு, திருப்பி கட்டுவாரா கட்ட மாட்டாரான்றதை வந்து தென்கிழக்கு வடமேற்கு கம்பேரிசன் வச்சு அதை சொல்லிடலாம் ஒன்று.
ம்.
அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு தென்மேற்கோட கம்பேரிசன் வரும்பொழுது பார்த்திங்கன்னா அதுதான் வந்து எல்லா விதமான வாழ்க்கையோட சூட்சமத்தை அதுதான் வச்சுட்ருக்கு. அதனால தான் அந்த இடத்துல மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
ஒரு ஹெட் ஆஃப் the ஃபேமிலியை வந்து அங்கே தங்க வைக்கிறோம். ஒரு புதுசாக கல்யாணம் ஆகிறது அங்கே வைக்கிறோம். ஸோ வாழ்க்கை வந்து நம்ம கையில் வச்சுட்டு இருக்கிறது தென்மேற்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பதினாறு திசைக்கான பலனை வந்து கரெக்டாக அந்தந்த நேரங்கள்ல என்னென்ன நடக்கணுமோ அது தானே நடந்து நடந்துகிட்டே இருக்கும். நம்ம இதுக்காக வந்து பரிகாரத்தை நோக்கியோ இல்லை எதை நோக்கியோ நம்ம போக வேண்டாம்.
ஓகே.
கரெக்டாக அது பத்து பதினஞ்சு வயசில் எக்ஸாம் முடி முடித்தவொடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக சீட் கிடைக்கும், மெடிக்கல் சீட் என்ன என்ன ப்ளஸ் டூ முடிச்சாருன்னா மெடிக்கல் சீட்டோ இல்லை இன்ஜினியரோ என்ன கேட்குறாரோ என்ன நினைக்கிறாரோ அது நடக்கும்.
ம்.
அதாவது வந்து எப்படின்னா வந்து சித்தம் சரியாகும். இதில் சித்தம் என்பது தான் நம்முடைய எண்ணம்.
ஓகே. ம்.
எண்ணம் வந்து கரெக்டாக இருக்கும் அங்கே இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே.
ம்.
இந்த பதினாறு திசைக்கான இதை வந்து நம்மளால் சரி பண்ண முடியும்.
ஓகே.
ஒவ்வொரு வீட்டுக்கும் சரி பண்ண முடியும், இன்க்ளூடிங் வாடகை வீட்லையும் சரி பண்ண முடியும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து ஒரு வா ஒருத்தவங்க வாஸ்து பார்த்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க, வாஸ்து சரியா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க, இருந்தும் எங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுடைய ஜாதக காரணமா இல்ல வாஸ்து குறைபாடு இருக்குன்னு காரணம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஜென்ரலாக வந்து இது வந்து ஜாதகம் தான் அதில் மெயினாக இதில் வந்து முக்கியம்.
ம்.
ஏன்னா வந்து நம்ம வந்து பிறக்கும் பொழுதே இந்தந்த நேர காலகட்டத்தில் இந்தந்த இதுன்னு சொல்லி அது வந்து அதுபடி தான் நடக்கும்.
ம்.
அது அந்த ஜாதகன்னும் போது சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அந்த திசையை வந்து நடத்திட்டு இருக்கோம்.
ஓகே.
பட் அந்த கோச்சாரம் பலன் வரும்பொழுது பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தவங்க திடீர்னு நடந்துட்டு போயிட்டே இருப்போம், ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போவாங்க.
ம்.
கோயிலுக்கு போயிட்டே இருக்கும்போது யாராவது ரெண்டு பேர் பேசிட்டு போவாங்க.
ம்.
சரி அந்த டாக்டர்கிட்ட போனால் சரியாயிடுச்சுன்னு. ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டருக்கான ஒரு போயிட்டு இருப்பாங்க, காலங்காலமாக டாக்டர்கிட்ட போவாங்க, ஆனால் சரி நோய் சரியாகுது.
ம்.
இப்போ திடீர்னு ஒரு அசரி போல் ஒரு ஒரு வார்த்தை இவங்க காதில் விழும்போது அங்கே போவாங்க. அந்த டாக்டர் நல்ல டாக்டராக கிடைக்கும் முதல்ல அவங்களுக்கு.
ம்.
டயக்னைஸ் நல்லா பண்ணுவார். அந்த போகும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த பிரச்சனை வந்து தீர்ந்துடும்.
ஓகே.
அதுதான்.
ஓகே. இப்போ வந்து சிலருக்கு வந்து திருமண ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்துச்சுன்னா சண்டை சச்சரவுகள் இருக்கதா செய்யும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம் ஆமாம், கட்டாயம் இருக்குது. ஆமாம் ஆமாம்
ஆனா இந்த ஒரு வீட்டுல வந்து எங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனையா இருக்கு, நாங்க கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டைகள் வருது, குழந்தைங்களோட படிப்பு விஷயத்துல வந்து சரியா இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல வாஸ்து குறைபாடு என்னவாக இருக்கும், அதை எப்படி சரி பண்ணணும்?
ம் ஆமாம் ஆமாம். உறவுன்றது வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு தான் வச்சிட்ருக்கு.
ம்.
அது கம்பேரிசன் வந்து தென்கிழக்கோட தான் கம்பேரிசன். அதுக்கு வந்து வேறு எந்த திசையோடும் பார்க்க வேணாம். ஒருத்தர் சரியில்லை அப்படின்னும் போது வடமேற்கு தென்கிழக்கு மொத்தம் சரி பண்ணாவே அந்த வீட்டோட ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவரோட ரிலேஷன்ஷிப் ஃபஸ்ட்டு சரியாயிடும். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த அதுக்கு அடுத்தது உறவுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரோக்கியம்.
ஓகே.
செகண்டரி வந்து ஆரோக்கியம் சரியாகும்போது ரெண்டுமே இது ரெண்டு தான் ரிலேட். இந்த ரெண்டு தான் நமக்கு வந்து மெயின் இம்பார்ட்டன்ஸானது.
ம்.
உறவும் ஆரோக்கியம் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து அடுத்தது வேலைக்கு போக முடியும்.
ம்.
ஆரோக்கியம் சரியில்லைன்னா நீங்கள் கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலும் கூட உங்களால் வந்து பெரிய பிஸ்னஸ் ரன் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் வந்து வீட்டில் படுத்துட்டு இருப்பீங்க. அதனால் வந்து ஆரோக்கியம் உறவும் சரி, அந்த ரெண்டு இம்பார்ட்டன்ஸான விஷயத்தை மாத்திரம் அந்த அந்த ரெண்டு ஏரியாவை சரி பண்ணிங்கன்னா மற்ற விஷயங்கள்லாம் தானாக நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு சிலருக்கு அந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை, திருமணம் வந்து தடை இருக்கு, இல்லை வாஸ்து தோஷம் இருக்கு, இல்லை அவருக்கு வந்து திருமணத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகளை வாஸ்து மூலியமா சரி பண்ண முடியுமா?
ம் ஆமாம் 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 சரி இருந்து நூறு சதவீதம் சரி பண்ணலாம். எப்படி சரி பண்ணலான்னா, இப்போ இன்கமிங் ஏரியா சொன்னீங்க. ஒரு திருமணம்ன்றது நம்ம ஃபேமிலியே ஒரு பத்து அஞ்சு பேர் இருக்கோம் அப்படின்னும் போது ஒரு ஒரு பெண்ணோ இல்லை ஒரு மாப்பிள்ளையோ நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா இன்கமிங் ஏரியாவுனா அந்த வடகிழக்குன்றது சரியாக இருக்கணும்.
ம். ம்.
அதோட கம்பேரிசன் வந்து வடமேற்கோடோ அது பள்ளமாக இருக்கணும்.
ஓகே.
ஒன்று. அது வந்து மூணு லெவல்லையும் அது சரியாக இருக்கும் பட்சத்தில் தான் கிடைக்கும். சில நேரங்களில் வந்து பொண்ணு வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க, இல்லை மாப்பிள்ளையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க, எல்லாம் ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கும்.
ம்.
கடைசியில் ஏதோ ஒரு காரணத்தினால் நின்றுடும். அது எங்கே வரும்னா வீட்டுக்குள்ளே அந்த பில்டிங்குள்ளே வந்து வடகிழக்கு மூலம் சரியில்லாத பட்சத்தில் எல்லாமே ஒத்து வந்து கடைசி நேரத்தில் நிற்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட இது அமைப்பு தான்.
ஓகே. ஓகே.
ஸோ வடகிழக்கு சரி பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா திருமணம் வந்து ச நடக்கும். இதுதான்.
இது எந்த தோஷமாக இருந்தாலும் இல்லை என்ன?
எல்லா தோஷமாக இருந்தாலும் சரியாயிடும். வடகிழக்கு தான் இன்கமிங் ஏரியானும் போது அந்த இன்கமிங் ஏரியாவை நீங்கள் சரி பண்ணும்போது ஒரு ஒரு இதில் இருக்குது டேங்க்கில் வந்து அடைச்சிட்டு இருக்கு, அந்த பைப் லைன் அடைச்சிட்டு இருக்குன்னா அந்த பைப் தண்ணி நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான ஒரு பைப் இது டேப் போட்டிருந்தாலும் தண்ணி வராது இல்லைங்களா?
ம். ம்.
அந்த ஏரியாவை சரி பண்ணும்போது உங்களுக்கு கிடச்சிரும் உடனே. ஸோ வடகிழக்கு தான் வந்து இன்கமிங் ஏரியா.
ஓகே.
அது வந்து பொருளாக இருக்கட்டும், உயிர் வரவாகட்டும், இல்லை பொருள் வரவாக காரணமே அதுதான், வடகிழக்கு தான். அதை சரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த பிறகு பார்த்திங்கன்னா காலத்தை அந்த கரெக்டாக குறிப்பிட்ட காலத்தில் குழந்தை பிறப்புன்றது தள்ளியே போகாது. அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு உடனே நடந்துடும்.
ம். ஓகே.
குழந்தை வந்து கடைசியாக கிடச்சிரும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகி பார்த்திங்கன்னா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சொல்லிட்டு இதுக்கு வந்து இந்த குழந்தை பிறப்புக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க இல்லையா?
ம். ம். ஓகே.
அதுக்கும் காரணம் வந்து வீடு தான். வீடு சரியாக இருக்கும் பட்சத்தில் சரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து குழந்தை வந்து தன் உடனே கிடைக்கும்.
ஓகே. ஓகே. ஸோ அதே மாதிரி ஒரு வீட்டில் இருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து எல்லாருக்குமே மகாலட்சுமி குடி இருக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், செல்வம் சேரணும், நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய தொழில் வந்து இப்போ நல்லா போகணும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ம். ஓகே. சரி மேம். ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த ஒரு வீட்டு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா சகல சௌக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னா எந்த வாஸ்து அமைப்பு?
ஆமாம். எந்த வாஸ்துன்னு சொல்லிங்கன்னா முதல் செல்வம்னு சொல்லிங்கன்னா வடக்கு தான்.
ம்.
வருமானத்துக்கான திசையே வடக்கு தான். வடக்கு தெற்கு சரியாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் வந்து தானாக வந்து வருமானம் வர ஆரம்பிச்சிடும். முதல்ல செல்வம் வந்து சேர ஆரம்பிக்கும்.
ஓகே.
செல்வம் வந்து டெபாசிட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பத்து பத்து சவரன் வச்சுட்டு இருந்தாங்கன்னா ஒரு மூணு மா மூணு மாதம் இல்லை ஒரு ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இருபது சவரனாக மாறும். ஸோ செல்வம் செல்வம் சேரணும் அப்படின்னா வடக்கு தெற்கு தான்.
ம்.
அது அந்த ஒரு வீட்டோட இதில் வந்து அது மூணு லெவலில் பார்க்கணும்.
ஓகே. ம்.
அதாவது சரௌண்டிங்னு இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சிங்கிள் டைமென்ஷன் தான் இருக்கும். இப்போ நீங்கள் நாங்கள் இருக்கோன்னா எனக்குள்ள இடைவெளி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு ரெண்டு அடின்றது இருக்கு இல்லையா, சிங்கிள் டைமென்ஷன் அது.
ஓகே. ம்.
ஸோ இந்த வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் நீளம்ன்ற ரெண்டு டூ டைமென்ஷனில் வேலை செய்யும்.
ம்.
பட் வீட்டுக்குள்ளேன்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா த்ரீ டைமென்ஷனில் வேலை செய்யும்.
ஓகே.
ஸோ இந்த த்ரீ டைமென்ஷன் தான் வந்து யாருமே வந்து கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. சீலிங் ஹையாக போட்டிருப்பாங்க, இல்லை ஃப்ளோரிங் வந்து தவறாக பண்ணியிருப்பாங்க, மற்ற அமைப்பெல்லாம் சரியாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஆனால் பட் இந்த சீலிங் இந்த மூணாவது த்ரீ டைம் தேர்ட் டைமென்ஷனை விட்டுடுறாங்க எல்லாருமே.
ஓகே.
ஸோ அந்த தேர்ட் டைமென்ஷனையும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தான் இதில் வந்து கரெக்டான தீர்வு கொடுக்க முடியும். இல்லை வெளியே இருந்து எல்லாமே கிடைச்சிரும், செட்பேக்லேயும் சரியாக இருக்கும். பட் வீட்டுக்குள்ளே வரும்போது ஃப்ளோர் லெவல் இறங்கியிருக்கலாம், ஒரு ஈவன் ஒன் இன்ச்சோ இல்லை ஃபால் சீலிங் போட்டு குறைச்சிருக்கலாம்.
ம்.
அப்போ ஹைட் டிஃப்ரென்ஸ் வரும்போது அந்த விஷயங்கள் நடந்துடும்.
ஓகே.
ஸோ அது சரி பண்ணணும்.
ஓகே. ஸோ இன்னும் நம்ம அன்றாட வந்து சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை வந்து கடன் பிரச்சனை.
கரெக்ட்.
ஸோ நமக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் ஒரு கடன் இல்லாத வாழ்க்கையை வந்து தான் நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னே சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு கடனே இருக்கக்கூடாது.
ஆமாம்
ஸோ கடன் இல்லை, எனக்கு அப்படியே கடன் இருந்தாலும் அது எந்த கடனாக இருந்தாலும் அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒருத்தருக்கு இந்த வாஸ்து அமைப்பு இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட கடனும் எவ்வளோ கடனும் அது எல்லாமே அடைஞ்சிரும் அப்படின்னா என்ன வாஸ்து அமைப்பு?
ஆமாம். இப்போ கடன் அடையணும்னா வந்து மந்திரத்தால் எந்த மாங்காய் காய்க்க வைக்க முடியாது. நீங்கள் வந்து உழைச்சாதான் கிடைக்கும். ஸோ உழைப்புன்றது தான் வந்து பணமாக மாறும்.
ம்.
ஸோ அந்த பணம் வந்தால் தான் நீங்கள் வந்து கடன் அடைக்க முடியும். ஸோ அதுக்கான மெயின் திசையை வந்து கிழக்கு மேற்கு தான். கிழக்கு பள்ளமாகவும் மேற்கு உயரமாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து காலையில் எழுந்து தேனி போல் வந்து உடனே காலையில் ஆறு மணிக்கு கிளம்பிடுவார்.
ம்.
எப்போவுமே பிஸியாக இருப்பார். ஸோ உழைக்கிறதுக்கு தகுந்த எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுது. பணம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த திசையை வந்து கடனுக்கான திசையை வந்து தெற்கு பள்ளமாக இருக்க பட்சத்தில் நீங்கள் உழைக்கிறது எல்லாமே வீணாக போயிட்டுருக்கும்.
ஆ.
ஸோ அது தெற்கையே மேடு மேடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வர பணம் வந்து முதல்ல வந்து மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸாக ஜீரோ போவீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆகிட்டே போகிறீங்க. ஸோ இங்கே வந்து கடனுக்கு அடையணும் அப்படின்னா கிழக்கு மேற்கு உச்சமாக இருக்கணும், வடக்கு தெற்கு உச்சமாக இருந்தால் சரியாயிடும்.
ஓகே.
மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் இருக்கக்கூடிய ஏரியா வடமேற்கும் தென்கிழக்கும் அந்த ஏரியா, அந்த மூணு ஏரியாவை பார்த்தாவே போதும், கடன் ஈஸியாக அடைஞ்சிடலாம்.
ம்.
கடன் இப்போ இந்த இந்த வருஷத்தில் கடன் இருக்காங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ் இருக்கலாம் அவங்ககிட்ட, அப்படியே மாறிடும்.
ஓகே. ஓகே.
கடன்லேருந்து அப்படியே வந்து பேங்க் பேலன்ஸாக மாறிடும். ஆமாம்
ஓகே. ஸோ அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஒரு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அடிக்கடி நோய்வாய்ப்படுறது வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
யாரோ ஒருத்தர் குடும்பத்துல வந்து அடுத்தடுத்து நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம் மா பார்த்துட்டு இருக்கேன். ஆமாம்.
ஸோ இதற்கான வாஸ்து அமைப்பு எப்படி இருக்கும்? அதை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா வடமேற்கில் வந்து ஒரு பெரிய பள்ளம் இருக்கலாம். அது பண்ண மாதிரி தென்கிழக்கோட பள்ளம் பள்ளமாகும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து வடகிழக்கோட கம்பேரிசனில் வந்து பள்ளமாகும்பொழுது அது வந்து கொடுத்துரும், அது வந்து கொடுக்கும்.
ம். ம்.
இல்லை வடமேற்கோ தென்கிழக்கு கம்பேரிசனில் வந்து இது மேலாகும்போது அது பள்ளமாகும்போது அந்த நோய் நம்ம நான் சொல்கிறேன் என்ன முதல் வடமேற்குன்றது தான் நம்முடைய இயக்கமே அதுதான்.
ஆ ஓகே.
ஸோ அந்த இயக்கத்தில் ஒரு சின்ன தவறு வரும்பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து நோயை வந்து கொடுத்துரும்.
ம்.
ஸோ அதை வடமேற்கை நம்ம சரி பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா நோயிலேருந்து வெளியே வரலாம்.
ம்.
இதை வந்து மூணு லெவல்லையும் எடுக்கணும். நம்ம சரௌண்டிங்கில் எடுக்க பார்க்கணும், வடமேற்கு தென்கிழக்கு பார்க்கணும், வீட்டுக்குள்ளே பார்க்கணும், அப்புறம் சரௌண்டிங் செட்பேக்குள்ளேயும் பார்க்கணும். செட்பேக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டூ டைமென்ஷன் வேலை செய்யும்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அதில் என்னென்னா அந்த ரெண்டு அந்த ரெண்டு மூளை சேரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோணம் ஒரு கோணம் வரும் பார்த்தீங்களா, அந்த கோணத்தையும் பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் அது உள்ளே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் அந்த ஹைட் டிஃப்ரென்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா லெவல்ஸ் பார்க்கணும். இது ரெண்டுமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த டி கம்பேரிசன் வரும்போது கிழக்கு மேற்கு, கிழக்கில் வந்து காலி இடம் மூணு அடி இருக்குன்னா வடக்கு மேற்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி இருக்கணும்.
ஆ.
ஸோ அந்த மூணு விஷயங்கள் சரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் நோயிலேருந்து வெளியே வரலாம். நூறு சதவீதம் நோயிலேருந்து வெளியே வரலாம். அதுக்குன்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிறவிலேயே ஒருத்தர் வந்து உடல் ஊனமுற்று இருக்காருன்னா அவர் வந்து சரி பண்ண அது வந்து அது அது இல்லை அது இல்லை பட்டு நார்மலான வர வருது இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம ஈஸியாக கொண்டு வரலாம்.
ம். ஓகே. ம்.
சில சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக சுகர் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க சரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க லெவல் பார்த்தீங்கன்னா சுகரோட இது வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆகிட்டாங்க. இப்போது சுகர்லேருந்து
ஓகே. ஸோ இப்போ வாஸ்து அமைப்பு வச்சே இவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான நோய்கள் தான் வருங்கிறதையும் சொல்ல முடியுமா?
கட்டாயமாக நீங்கள் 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 வந்து வெளியே நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போகணும்னு அவசியமே இல்லை.
ம்.
ஜஸ்ட்டு வெளியே இருந்துட்டு சரௌண்டிங்கை வெளியே இருந்து இந்த வீட்டில் இருக்கவங்க இந்த பிரச்சனையில் தான் இருப்பாங்க, இந்த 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 கடனில் தான் இருப்பாங்க, இந்த நோய் இருக்கும், இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இல்லை கல்யாணம் ஆகியிருந்தால் குழந்தை இல்லாமல் இருக்கான்றதை வெளியே இருந்துட்டு நம்ம பார்த்து சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
நீ வீட்டுக்குள்ளே தான் போகணும்னு அவசியம் இல்லை.
ம். ஓகே.
வெளியே இருந்துட்டு நம்ம வந்து நம்ம எடுத்துடலாம். ஏன்னா வெளியே தான் நம்ம பொட்டன்ஷியலே அதுதானே இருக்குது, கொடுப்பனே அதுதானே.
ம். ஓகே.
அந்த வீட்டுக்கு என்ன கொடுக்கணுன்றதை வச்சுட்டு சரௌண்டிங் தான் வச்சுட்டு இருக்கு. அந்த சரௌண்டிங்கில் பார்த்துட்டாவே தெரிஞ்சிடும்.
ம்.
நீங்கள் வீ வீட்டுக்குள்ளே நீங்கள் பெரிய கலர் டிவி வாங்கி வச்சுட்டு இருக்கலாம். பட் சர்வ இதுலேருந்து வெளியே இருந்து வரக்கூடிய இது லிங்க்கு வந்து சரியாக வரலன்னா அந்த டிவியெல்லாம் என்ன பிரயோஜனம் இல்லை இல்லைங்களா.
ஓகே.
ஆனால் வீட்டில் பார்த்துட்டுனா ஒரு லட்ச ரூபாய்க்கு டிவி வாங்கி வச்சுட்டோம் அப்படின்வாங்க. பட் ச இதில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி சரியாக வரல, இல்லை சிக்னல் கரெக்டாக வரலன்னா கட் ஆகிடும். சரி, அந்த சிக்னல்ன்றது தான் சரௌண்டிங்லேருந்து வருது.
ஓகே.
ஸோ அது சரியாக இருந்தால் நம்ம வெளியே இருந்துகிட்டே நம்ம வந்து ஒரு இந்த இவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா குடு குடு வராங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த வீட்டில் இது நடக்க குறி சொல்கிறாங்க இல்லையா, அது போல் நம்ம சொல்லலாம்.
ம். ஆ குறி சொல்றவங்க. ஓகே.
நம்ம குறி சொல்லலை, இது வந்து பெரிய சயின்ஸு தான் இது.
ம். ம்.
இப்படி இருந்தால் ஒரு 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 இது தானே. இப்போ ஒரு சமையல் பண்ணுறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா இது போட்டால் இது வரும், அடுத்தது என்ன வரும்ன்றது தெரியும் இல்லைங்களா.
ம்.
அது போல் வெளியே இருந்தால் நம்ம சொல்லிக்கலாம். இது வந்து பியூராக அனுபவத்தின் மூலமாக தான் வரும். ஜஸ்ட்டு புக்கு பார்த்துலாம் கிடைக்காது.
ஓகே.
அது வந்து அனுபவம் பார்க்கும்போது, ஏன்னா இப்போ நாம் பார்க்க பா என்ன நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு ப்ராக்டிஷனை தான் சொல்கிறோம்.
ம்.
இது வந்து நான் முடிச்சிட்டேன்னு சொல்லி என்றைக்குமே நம்ம சொல்லலை, இதுதான் ஸ்டாண்டர்ட்னு சொல்லலை. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து ஏன்னா அன்றைக்கி நீங்கள் சொன்ன முதல்ல ஆரம்பத்தில் சொல்லும்போது சொன்னீங்க, கிரா இதில் வந்து மலைக்கொகையிலேருந்து இன்றைக்கி மனுஷன் வந்து வரும்போது வரும்போது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா இம்ப்ரூவ் ஆகிட்டு வரும்போது இதுக்கப்புறம் அடுத்த இது என்ன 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 பண்ணியிருக்கோன்னா, க கரெக்ஷன் என்ன கொடுத்துருக்கோன்னா, சிங்கிள் ரூம் கான்செப்ட்னு சொல்லி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஓகே. ம்.
வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கே தூங்குறோமோ அந்த அறையும் மொத்தம் சரியாக அந்த கோணங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெவல்ஸு, ஹைட்டு எல்லாத்தையும் சரி பண்ணும் போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா தூங்குற இடம் தான் முக்கியம்ன்றது இதில் தான் இந்த இருப்பியலில் தான் சொல்லியிருக்கோம்.
ம். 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 ஓகே.
அந்த தூங்குற இடத்த மாத்திரம் சரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரூம் பத்துக்கு பத்து ரூமோ இல்லை பத்துக்கு பதினஞ்சு ரூமோ சரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அடிபட்டு கீழே விழுந்திருக்காருன்னா அவங்கள வந்து ஐசியூ வார்டில் போடுற போல் ஒரு தொண்ணூறு நாளைக்கான ஒரு இது, அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் மற்ற இதெல்லாம் சரி பண்ண ஆரம்பிச்சலாம்.
ஓகே.
ஸோ வீட்டுக்குள் வீடுன்ற ஒரு கான்செப்ட் வந்து இருப்பியலில் தான் வந்து எடுத்திருக்கோம்.
ம்.
அது வந்து கிட்ட நூற்றுக்கணக்கான வீடுகளை செயல்படுத்தி பார்த்த பிறகு அது ரிசல்ட் வந்த பிறகு இது வந்து நம்ம வந்து பப்ளிக்காக கொடுத்துறோம்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு சில இடம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா காலி மனையா இருக்கும்.
ஆமாம்,
அந்த இடத்துல வந்து வீடு கட்டுறது அப்படிங்கிறது வழக்கம்.
கஸ்டமர்.
பூஜை பூமி பூஜை எல்லாம் போட்டு நம்ம வீடு கட்டுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனா வீட்டு மனையை சூஸ் பண்றதுக்கும் வாஸ்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதற்கு என்ன மாதிரியான ஒரு அமைப்புல வீட்டு மனை சூஸ் பண்ணணும்?
வீட்டு மனை பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வடக்கு தா அந்த வாட்டமான பூமி இருக்கு இல்லைங்களா, வடக்கு ஸ்லோப்புன்னு சொல்லக்கூடிய அந்த ரோடு அமைப்பு அப்படி இருந்ததுன்னா அது வந்து முதல் தரமான மனையை சொல்லுவோம்.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டாக தெற்கு மனையாக இருந்ததுனாவே அது வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா வடக்குன்றது உயர்ந்துகிட்டே போயிட்டே இருக்கும், தெற்குன்றது தாழ்ந்துகிட்டே போகும்.
ம்.
ஸோ அந்த மனையிலேயே அங்கேயே வரும்போது அவங்களுக்கு அந்த மனைக்கான அந்த பலன் வந்து தெரிஞ்சிடும். ஸோ எப்பொழுதும் வடக்கு சாரம் சரிவாக இருக்க மனை வந்து சிறப்பான மனை, அதுதான் பெஸ்ட்டு, தி பெஸ்ட்டுன்னு சொன்னால் அதுதான் வந்து.
ஓகே. ஓகே.
மற்றபடி கிழக்கு சரிவு கூட தப்பாக தவறாக தான் சில நேரங்கள் பண்ணும். பட்டு கிழக்கு வாங்கிட்டாரு ஒருத்தருன்னா நம்ம வந்து சரி பண்ணலாம்.
ம்.
நம்ம வந்து அந்த சரௌண்டிங்கை நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
நம்ம செட்பேக் இருக்க பட்சத்தில் சரி பண்ணலாம். சில நேரங்களில் ninety nine point nine percentage வந்து சரி பண்ணிவிடுவோம்.
ம்.
சில நேரங்களில் அந்த நேரத்தில் அங்கிட்டு போகிறோம் அப்படின்னும் போது நமக்கு தெரியும் இந்த வீடை வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. நம்ம கிழக்கில் வந்து பெரிய ஒரு பில்டிங்கை ஒட்டியே வந்திருக்கலாம், வடக்குலேயும் ஒட்டியே வந்துட்டுருக்கலாம், தெற்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி இருக்க ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கலாம்.
ம்.
அப்போ அந்த நேரத்தில் இவங்கள செட்பேக் விடாமல் பண்ணியிருக்கலாம்.
ம்.
அந்த நேரத்தில் நம்ம எதுவுமே பண்ண முடியாத பட்சத்தில் நாம் என்ன பண்ணுவோம்னா, சரி வேண்டாங்க இதுலேருந்து வெளியே வாங்க சொல்லிவிட்டு ஜஸ்ட்டு வந்து அந்த எதுவும் ஃபீஸு கூட வேண்டாம் எனக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்துடும்.
ம்.
ஏன்னா அந்த தவறாக வந்து இருக்குது, நம்மளால் சரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஃபீஸ் வாங்கிட்டு வரதில் வந்து நம்ம கர்மாவை நம்ம வந்து சுமந்துட்டு வரமாட்டோம்.
ஓகே. ம்.
அது வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுவோம். இது இது பண்ண முடியாதுங்க.
ம்.
இப்போ டாக்டர் பெரிய எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர் என்ன பண்ணுவாங்க, எங்களால் முடியாதுங்க, கடைசியில் வந்து கடவுள் தான் சொல்லி சொல்லி அவரே வந்து சொல்கிறார் இல்லைங்களா.
ம்.
ஏன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் அறிவியல் பூர்வமாக என்ன என்ன பண்ண முடியும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணாலும் எல்லாத்தையும் பயன்படுத்தி பார்ப்பார்.
கண்டிப்பா.
கடைசியாக கடவுள்கிட்ட தான் சொல்லுவாங்களே. அது போல் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ninety nine percentage maximum correction பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த ஒரு பர்சன்டேஜ் கூட எங்கே தவறு நடக்குன்னா இது போல் இருக்குது, அது போல் அமைப்பு வந்துடுச்சுன்னா அது போல் நாங்கள் வீட்டுக்கு போகும்பொழுது எங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா கடவுளுக்கு மீறி நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவர் தான் எல்லாமே அல்டிமேட் அவர் தான்.
ஓகே.
அப்போ வந்து இதுலேருந்து ஷிஃப்ட் ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு நல்ல ஒரு கைடன்ஸு வந்து ஒரு நல்ல வாடகை வீடோ இல்லை வந்து ரெண்டல் ஹவுஸ், இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சொந்த வீடோ இங்கே இருக்க வேற இன்னொரு வீடு இருக்குது, அந்த வீடை வந்து சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
பட் அதுக்கப்புறம் அதில் சரி பண்ண முடியாத பட்சத்தில் அதை விட்டுடுங்க, ஆனால் இந்த வீ இந்த தவறான வீடை வந்து இன்னொருத்தங்க கொடுங்கன்னு சொல்ல மாட்டோம், ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டோம்.
ம். ஓகே.
இது அப்படியே பூட்டியாவது வைங்க, விட்டுடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம நமக்கு தவறுன்னு தெரியுது, அங்கே குடி வரக்கூடிய மற்றவங்களுக்கும் க தவறு தானே.
ம். ம்.
அதனால் அந்த ஒரு இது சொல்ல மாட்டோம். நீங்கள் மொத்தம் சேஃப்டியாக வெளியே வந்துடுன்னு சொல்ல மாட்டோம். இதை முடிஞ்ச அளவுக்கு டெமாலிஷ் பண்ணிவிடுங்க. டெமாலிஷ் பண்ணி மற்றபடி இரு இருப்பியல் படி நம்ம இல்லை வாஸ்துப்படியும் சரி பண்ணலாம்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோதான்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு சிலர் வந்து சொந்தமாக கஷ்டப்பட்டு இந்த இடத்துல தான் நம்ம இருக்க போகிறோம், நமக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு கட்டியிருப்பாங்க.
ம். ஆமாம்
ஆனால் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அவங்க அந்த வீட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இல்லைன்னா பத்து நாள் தான் தங்கியிருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு ஏற்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஸோ அவங்களுடைய ஜாதக அமைப்பு, கிரகங்களுடைய அமைப்பை பார்த்து அவங்களுக்கு சொந்த வீடு வந்து யோ அமைப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா?
ஆமாம்.
அந்த வீட்டுக்கான வாஸ்து அமைப்பு பார்க்கணும்.
இல்லை, இதில் வாஸ்துல பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாடகை வீடுன்றது கான்செப்டே இல்லை.
ம்.
இப்போ நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னா எனக்கு இந்த சேர் எனக்கு இந்த நான் உட்கார்ற வரலாம் எனக்கு சேர் எனக்கு சொந்தம் தான்.
ம்.
இது அதே போல் வந்து அந்த வாடகை வீட்டுக்கும் சொந்த வீட்டுக்கும் அப்படின்னு இல்லை. யார் அங்கே பயணம் பண்ணுறோமோ, யார் அந்த இடத்துல இருக்கோமோ அவங்களுக்கு தான் வேலை செய்ய போகுது தவிர இதில் வந்து சொந்த வீட்டுக்கு ஒரு வாஸ்து, வாடகை வீட்டுக்கு ஒரு வாஸ்து அப்படின்றது எதுவுமே இல்லை.
ம். ஓகே. ம். ம்.
அது வந்து இப்போ எப்படி சொல்கிறதுனா, இன்னும் சும்மா எளிமையாக சொல்லணும்னா, ஒரு வாடகை வீட்டில் ஒரு கார் வச்சுட்டு இருக்காருன்னா அதில் நான் நான் பயணம் பண்ணுறேன், அதில் பிரேக் இல்லைன்னா அது ஓனர் பாதிக்கப்பட போகிறதில்ல, யார் பயணம் பண்ணுறவங்க அவங்கள தான்.
ஓகே. ம்.
அதுபோல் வந்து சொந்த வீடு வாடகை வீடு இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு ஒரே பிரின்சிபல் தான், ஒரே ரூலு தான்.
ம்.
அதில் வாடகை வீடானாலும் சரி, இப்போ இது இருந்தாலும் சரி, அதே போல் க கல்லூரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் ஒரே ரூல் தான்.
ம். ஓகே.
அது இதில் வந்து இதுக்கு இது இந்த டிஃப்ரென்ஸு, இண்டஸ்ட்ரியல் வாஸ்து அந்த வாஸ்து அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒரே ரூல் தான்.
ம். ம்.
ஏன்னா ஒன் டூ த்ரீன்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, ஒன் டூ டென்னு தான், அதே நம்பர் தான் ரிப்பீட்டடாக வரப்போகுது.
ஆ.
அது சின்ன இடத்துக்கு தகுந்த போல் வரும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசில் இருக்க இருக்கும்பொழுது இல்லை ஒரு ஒரு மாதத்தில் இருக்கும்போது என்ன இருந்ததோ அதே தானே இருக்க போகுது நம்ம கடைசி வரலாமே.
ம். கண்டிப்பா.
எதுவுமே புதுசாக வந்து வரப்போகிறது இல்லையா. அது வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வ விரலும் இல்லை வந்து கண்ணை கொஞ்சம் பெருசாகவோ இல்லை மூக்கு கொஞ்சம் பெருசாகவோ ஒன்றும் ஒன்றும் இல்லையே.
ம்.
ஸோ இறைவன் படைப்பில் என்ன வருதோ அதுதான் வரும் வரப்போகுது. அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா எது எது கொடுக்கணுன்னா அந்த தாய் வந்து கர்ப்பமாக இருக்கும்பொழுது எந்த வீட்டில் இருந்தாங்களோ அந்த பலன் தான் இந்த குழந்தைக்கு வரும்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அந்த சார்ஜ் அவங்க அங்கே எடுக்கிறாங்க இல்லைங்களா, சுற்றுப்புறத்தில் என்ன இருக்கோ அந்த சார்ஜஸ் தான் கொடுக்கும்.
ஓகே.
இதே இப்போ பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா கர்ப்பமான பெண்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன வேண்டுறாங்க, என்ன கேட்குறாங்களோ அவங்கள வந்து சரி பண்ணி கொடுங்க.
ம்.
ஏன்னா அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ப்ரூஃப் ஆகிடுச்சு. அது அவங்க சந்தோஷமாக இருந்தாலும் குழந்தைய அந்த சிசுவும் சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா.
ஓகே. ம்.
இப்போ அதுதான் டிசைட் பண்ணுது. அந்த அந்த வீட்டோட அமைப்பு தான் ஒருத்தரோட கேரக்டரை டிசைட் பண்ணுது.
ஓகே. ஸோ இப்போ இந்த குழந்தை இப்போ இல்லை அப்படிங்கிற பிரச்சனைக்கு நீங்க வந்து அதுக்கான சொல்யூஷன் கொடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஆனா ஒருத்தவங்க வீட்டுல கன்சீவா இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே ஆசைப்படுறது நார்மல் டெலிவரி அப்படிங்கிறது தான் ஆசைப்படுவாங்க.
டெலிவரி. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனா ஒரு சிலருக்கு வந்து குழந்தை பிறப்பதே வந்து சில கிரிட்டிக்கலான விஷயங்கள்லாம் நடக்கும், சிசேரியன் ஆகட்டும்.
சிஷன். ஆமாம், நடக்குது. ஆமாம் ஆமாம்,
சரி, இல்லை குழந்தை பிறப்பு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான்.
கஷ்டமான சூழ்நிலை.
கிடைக்கும்.
அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ இந்த ஒரு குழந்தை வந்து ஆரோக்கியமா அவங்க வந்து நார்மல் டெலிவரியில பெற்று எடுக்கணும் அப்படின்னா அதற்கான வாஸ்து அமைப்பு என்ன?
ஆமாம். அதற்கான வாஸ்து அமைப்பு பார்த்தீங்கன்னா, முதல்லயே அவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடந்து நடக்க நடக்குதுன்னும் போது அந்த வீடு வந்து க ஒரு ஒரு பெண்ணை உள்ளே வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து க சரியான அமைப்புக்குள்ளே யாராவது ஒருத்தவங்களை ஹயர் பண்ணி வாஸ்து நிபுணர் யாராவது கூப்பிட்டு வந்து சரி பண்ணிக்கணும் ஒன்று.
ஓகே.
ஏன்னா இந்த வாஸ்து அமைப்பு தான் வந்து அடுத்தது வந்து ஜென்ரேஷன் உருவாக்க போகுது.
ம்
ஸோ அப்போ முதல்லையே நீங்கள் வந்து வரும்பொழுதே நீங்கள் வருமுன் காப்போன்ற போல் முதல்லையே நம்ம வீடை வந்து சரி பண்ணிட்டீங்கன்னா அந்த அங்கே கூடிய பிறக்கக்கூடிய குழந்தை பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக பிறக்கும்.
ம்
ரெண்டாவது நீங்கள் சொன்ன போல் அந்த ஆப்ரேஷனோ இல்லை வந்து சிரமமோ எதுவுமே இல்லாமல் வந்து கரெக்டாக பிறக்கும்.
ஓகே
ஸோ அந்த அமைப்பை வந்து சரி பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து வாஸ்துன்றது வந்து ஃபுல்லாக பியூர் சயின்ஸ் தான் ஒழிய வேறு ஒன்றுமே இல்லை இதில்.
ஓகே. வாஸ்துலேயே வந்து நம்ம லைஃப்ல சந்திக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வாஸ்து மூலியமா எப்படி சரி பண்ண முடியும், ஸோ அதற்கான ஒரு விஷயம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு கேள்விகளாக இருந்தது.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நிறைய பதில்கள் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றிம்மா, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.
நன்றி.